அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Zasuma Tamil channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எத்தனை வருஷம் ஆனாலும் கெட்டு போகாத lemon ஊறுகாய் தான் பார்க்க போகிறோம். இது lemon சீசன் இல்லையா? வாங்க இப்போது ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் எலுமிச்சம்பழத்தை நாலாக கட் பண்ணி உப்பு போட்டு ஒரு மூணு நாள் வெயிலில் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப நாள் வைக்க வேண்டியில்லை, ஒரு மூணே மூணு நாள் வச்சா போதும். இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு வந்துடும் அந்த எலுமிச்சங்காய். இப்போது ஊறுகாய்க்கு தேவையானதை நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு தவா வச்சு தவாவில் ரெண்டு ஸ்பூன் அளவு கடுகு எடுத்திருக்கேன். நான் எலுமிச்சம்பழம் பத்து பழம் எடுத்திருக்கேன். நான் பத்து பழத்துக்கு உள்ள அளவு சொல்கிறேன். இப்போது இந்த கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன். வெந்தயம் நல்லா செவந்து வரட்டும், ரொம்ப கருக விட்டுடக்கூடாது, ஒரு பொன்னிறமாக வரும். அப்போதைக்கு வெந்தயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்து அதையும் அதே மாதிரி பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். பெருங்காயம் தூள் இருந்தால் சேர்த்துக்கோங்க, என்கிட்ட தூள் இல்லை, அதனால் கட்டி பெருங்காயம் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது நம்ம வறுத்து வச்சுருக்க எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். வாங்க இப்போது ஊறுகாய் எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாம். ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு நான் மண் சட்டி எடுத்திருக்கேன். இதில் இரநூறு கிராம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒன்றரை ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவு முழு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஜீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி அளவு பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க எலுமிச்சை பழத்தை இதில் சேர்த்துக்கலாம். எலுமிச்சை பழம் நம்ம கட் பண்ணி வைக்கும் பொழுது தேவையான அளவு உப்பு போட்டு வச்சிடுறோம். அதனால் நான் இதுக்கு உப்பு சேர்க்கலை. இப்போ இதுக்கு தேவையான அளவு ரெண்டு ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். நம்ம அரைச்சி வச்சுருக்க பவுடரையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போது இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுடுங்க. ஆறுனதுக்கப்புறம் இப்போது ஈவினிங் செஞ்சிங்கன்னா மறுநாள் மார்னிங் தான் இதை நீங்கள் எடுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் பாட்டிலுக்கு நீங்கள் மாற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா இது எத்தனை வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. நீங்களும் try பண்ணி பாருங்கள். try பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன்.